இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சியையும் கவலையையும் தருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் உள்ள இருநூற்று இருபத்தைந்து தொகுதிகளில் ஜேவிபி கட்சி நூற்று ஐம்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பதாக கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் போடப்பட்ட போது தமிழர்கள் வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்கக்கூடாது என்றும் பதிமூன்றாவது சட்டத்திருத்தத்தை ஏற்கக்கூடாது என்றும் சிங்கள இன வெறியினுடைய கருத்தாக தொடர்ந்து கூறி வந்தவர் அதிபர் திசநாயக்கா என்று கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பங்குக்கும் அதிகமாக இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதால் கொடிய சட்ட திருத்தங்களை கொண்டுவர அவர் முற்படுவார் என்றும் வைகோ குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு தமிழர்களும் உலகு வாழ் புலம்பெயர் தமிழர்களும் நம் இனத்தை காப்பாற்ற ஒன்றுபட்டு உலகரங்கில் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் இந்திய அரசு ஈழத் தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சியையும் கவலையையும் தருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் உள்ள இருநூற்று இருபத்தைந்து தொகுதிகளில் ஜேவிபி கட்சி நூற்று ஐம்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பதாக கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் போடப்பட்ட போது தமிழர்கள் வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்கக்கூடாது என்றும் பதிமூன்றாவது சட்டத்திருத்தத்தை ஏற்கக்கூடாது என்றும் சிங்கள இன வெறியினுடைய கருத்தாக தொடர்ந்து கூறி வந்தவர் அதிபர் திசநாயக்கா என்று கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பங்குக்கும் அதிகமாக இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதால் கொடிய சட்ட திருத்தங்களை கொண்டுவர அவர் முற்படுவார் என்றும் வைகோ குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு தமிழர்களும் உலகு வாழ் புலம்பெயர் தமிழர்களும் நம் இனத்தை காப்பாற்ற ஒன்றுபட்டு உலகரங்கில் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் இந்திய அரசு ஈழத் தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.